வழக்கம். இயேசு வீட்டுக்குள் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க மார்த்தா பம்பரமாய் சுற்றி கொண்டிருந்தாள். அவ கைகள் சமையல் வேலையில மூழ்கி இருந்தாலும் அவ மனசு அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. குழம்புல உப்பு இருக்கா, சாதம் வெந்துதா, விருந்தினர் வசதியா இருக்காங்களா என்று பல கவலை. ஆனா மரியாளோ இயேசுவின் காலடியில் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவர் சொல்வத கவனமா கேட்டுட்டு இருந்தா. அவ காதுகள் மட்டும் இல்ல, இதயமோ திறந்திருந்தது. அந்த காலத்துல ஒரு யூத பெண் போதகரின் அல்லது ரபியின் காலடியில் அமர்வது என்பது ஆண்களுக்கு மட்டுமே உரியதாக கருதப்பட்ட இறையியல் கல்வி கற்கும் சீடர்க்குரிய நிலை. அவள் அமைதியாக கேட்டது மட்டும் அல்ல, ஞானத்தை கற்றுக்கொள்ள எனக்கும் உரிமை உண்டு என்று தன் இடத்தை உரிமையோ.